வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இது மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி உடச்சக்கல்லையை வச்சு தாங்க இந்த ஸ்வீட் செஞ்சுக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப டேஸ்டி மட்டும் இல்லை, ஹெல்த்தியான ரெசிபி வேறு. இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு கப்பு வந்து உடச்சக்கல்லையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துக்கோங்க. அதோட ஒரு கப்பு வெல்லம், 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெல்லம் தண்ணியும் கரைஞ்சா போதும். பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் தண்ணி நல்லா கரைஞ்சிடணும். ஏன்னா இதில் தான் நம்ம வந்து இந்த ஃபுல்லாகவே ஸ்வீட் வந்து ரெடி பண்ணுவோம். அதனால் இதை நல்லா வந்து டிசால்வ் ஆகட்டும். அதோட வந்து நம்ம உடச்சக்கடலை வந்து இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஒரு கடலை 2 கடலை கூட இல்லாத மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. அதோட ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி நம்ம இந்த உடச்சக்கடலை மாவை இதோட சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை எப்போவுமே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த நெய் அந்த உடச்சக்கடலை மாவு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சட்டுன்னு சீக்கிரம் ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும் இது. இதெல்லாம் நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி இப்போ நம்ம வெல்லம் தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. பாதி அளவு சேர்த்துட்ட பின்னாடி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்து ஸ்டியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து லைட்டாக தெரிச்சாலும் தெரிச்சிரும். அதனால பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதோட மிச்ச பாதியும் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஊற்றிட்ட பின்னாடி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா உடச்சி உடச்சி கலந்து விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கட்டி மாதிரி தான் இருக்கும், கட்டித்தன்மையாக. அதனால் உடச்சி உடச்சி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாயிரும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. உடச்ச கடலையை வந்து ரொம்ப ரொம்ப சத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து அப்பப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பாத்திரத்தில் வந்து பேனில் பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இதெல்லாமே நல்லா வந்து அப்படியே பேனை ஒட்டாமல் அப்படியே வந்துடுச்சுன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இதை மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதோட ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களோட கமெண்ட் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Thanks for watching and take care. Tata, bye bye.